ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி பத்தொன்பதாம் நாள் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை இன்று மதியம் ஒன்று இருபத்தி நாலு மணி வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்த்தசி திதி. இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்று மாலை நான்கு முப்பது மணி வரை கண்டம், பின்பு விருத்தி நாமயோகம். இன்று மதியம் ஒன்று இருபத்தி நாலு மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கர்ணம். இன்று காலை ஆறு மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை பூசம், பின்பு ஆயில்யம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலமேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கவலைகள் உருவாகும். ரிஷபம் பய உணர்வு ஏற்படும். மிதுனம் கவனம் தேவைப்படும். கடகம் நற்செயல் செய்வீர்கள். சிம்மம் உயர்வான நாளாகும். கன்னி பய உணர்வு ஏற்படும். துலாம் போட்டிகள் அதிகரிக்கும். விருச்சிகம் அனுகூலமான நாளாகும். தனுசு பக்தி பெருகும். மகரம் குழப்பங்கள் உருவாகும். கும்பம் செலவுகள் அதிகரிக்கும். மீனம் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது மன தைரியம் மற்றும் மனதளவில் தெளிவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்ரீ குபேரர் வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும். வாகன பழுதுகளை அது சரிபார்ப்பதற்காகவும் விவகாரங்களை முடிப்பதற்காகவும் இன்று உகந்த நாளாகும். மந்திர உபதேசம் பெறுவதற்காகவும் மனைகளை மேம்படுத்தும் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜோதிட பலன்களுக்காகவும் வாஸ்து எண் கணிதம் போன்றவைகளுக்காகவும் ஜாதகம் நோட்டு எழுதுவதற்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் கருத்தரங்களில் பேசுவதற்கு புதிய மாணவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர யூடியூப் மூலமாக பேசுவதற்கு எங்களை அணுகிக் கொள்ளவும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.